Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி, TNTET, எஸ்டிடி எக்ஸாமுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கடந்த சில நாட்களாக நம்ம வந்துட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு தான் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம். சிலபஸ் வைஸ் வீடியோஸ், நம்ம நோட்ஸ் என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே வந்துட்டு வீடியோஸாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நம்ம பண்ணிட்டு இருக்கையிலே என்னென்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதனால நம்ம வந்துட்டு வீடியோஸ் போடுறத ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கான புக்கை ரெடி பண்ணி இப்போ புக்கும் என்னென்னா ரெடி ஆயிடுச்சு. சேமாக நம்ம எப்படி இப்போ ஓல்டு வீடியோஸ்லாம் கொடுத்தோமோ அதே மாதிரி சிலபஸ் வைஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அதை பற்றியும் நம்ம வீடியோஸ் போட்டோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மூணு விஷயத்தை வந்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம புக்கு வந்து ரிலீஸ் பண்ண டேட், அதாவது ஒன்றாந்தேதி தான் நம்ம ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம நியூ இயர் அன்னைக்கு தான் அனௌன்ஸ் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சு தான் நான் புக்கே வந்துட்டு ஆர்டர் பண்ணவங்களுக்கு நான் வந்துட்டு அனுப்ப ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கு வந்து ரிவ்யூ பற்றி ஒரு ரிவ்யூ வந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு பார்க்க போகிறோம். அடுத்ததாக அதை பற்றி பேச போகிறேன் ஜஸ்ட். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அலகு ஒன்றில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அலகு ஒன்றில் நீங்கள் இதெல்லாம் படித்தா அந்த மார்க்ஸ் எடுத்துடலாம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மூணாவதாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது அடுத்ததாக நம்ம என்ன யூனிட் ஆரம்பிக்கலாம். அதாவது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஏழு யூனிட் வந்துட்டு நமக்கு தமிழில் பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஏழு யூனிட்டில் நம்ம எந்த யூனிட்டை நம்ம நோட்ஸில் என்ன கொடுத்துருக்கோமோ அதை அப்படியே வீடியோவாக போடுவோம். ஸோ அதுதான் நம்மளுடைய சேனலில் இது. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன யூனிட்டை டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? என்ன யூனிட்டை நம்ம வீடியோஸாக உங்களுக்கு கண்டினியூஸாக டே ஒன் டே டூன்னு போட்டு ப்ரொவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலை வந்துட்டு பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நோட்ஸ் போடும்போது உங்களுக்கு வீடியோஸ் வந்துட்டு நோட்டிஃபிகேஷனில் வரும், மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? இப்போது நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு மேட்ருக்குள்ளே வரலாம். ஸோ நான் சொன்னேன் இல்லையா கமெண்ட்டு. ஸோ அது வந்து இதுதான். நம்ம வந்துட்டு புக்கை ஒன்றாந்தேதி தான் வீடியோவே போட்டேன். ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் ஒன்றாந்தேதி நான் வீடியோவே போட்டேன். ரெண்டாம் அதுக்கப்புறம் தான் என்னென்னா ஆர்டர்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாந்தேதி கூட நம்ம டிஸ்பேச்சே பண்ணலை. மூணாந்தேதி தான் நான் அனுப்பவே ஆரம்பித்தேன். ஆனால் ரெண்டாந்தேதியே அந்த புக்குக்கு வந்துட்டு ரிவ்யூ கொடுத்துட்டாங்க ஒருத்தங்க. I am purchase to this but totally waste of my money, very disappointment to this அப்படின்னு சொல்லிட்டு. புக்கு நான் கண்ணில் யார் கண்ணிலுமே காமிக்க கூட இல்லை. நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட்டு நான் ஒரு வீடியோ வந்துட்டு சாம்பிள் வீடியோ அது மட்டும்தான் போட்டேன். யாருக்குமே நான் புக்கை கொடுக்கவே இல்லை. ஆக்சுவலாக நான் புக்கு பிரிண்ட் போடதே என்னென்னா ரெண்டாம் தேதிக்கு மேலே ரெண்டாம் தேதி தான் போடவே ஆரம்பித்தேன் ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு. ஆனால் ரெண்டாம் தேதியே என்னென்னா கமெண்ட்டு. ஸோ இது வந்து எதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. புக்கே நீங்கள் பார்க்காம எப்படி உங்களால் இந்த கமெண்ட் கொடுக்க முடியுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதுதான் என்னென்னா நேற்று தான் நம்ம புக்கே ரிலீஸ் பண்ணோம். இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்கிறதையே நான் நேற்று தான் உங்ககிட்ட சொன்னேன். இதுவரையே அந்த ஆர்டரையும் நான் அனுப்பவே இல்லை. ஏன்னா இப்போ தான் ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் என்னென்னா ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தேன். இந்த கமெண்ட்டை பார்க்கையுமே இதாயிடுச்சு, என்னடா இப்படி வாங்காமையே இப்படி ஒரு கமெண்ட்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்துட்டு எந் எந்த மெட்டீரியல் பார்த்து இது பண்ணாங்கன்னு தெரில. நான் வந்துட்டு ரிப்ளை கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்துட்டு அவங்க எந்த ஒரு ரிப்ளையுமே கொடுக்கல.
யார் செஞ்ச வேலை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் நம்ம புக்ஸை வந்துட்டு இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்க, இல்லை இப்போ இந்த ஆர்டர் கொடுத்தவங்க நீங்கள் ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னா புக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் வந்துட்டு நம்ம வீடியோ கீழே கொடுங்க. நீங்கள் வாங்க புக்கு வந்துட்டு உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்கள் வாங்குங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்ம வீடியோஸாகவே கொடுக்குறோம். உங்களால் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை பார்த்தே நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம், படிச்சுக்கலாம். ஏன்னா புக்கு அப்படியே காமிச்சு தான் நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோஸே கொடுத்துட்ருக்கேன். ஸோ புக்கு வேணுங்கிறவங்க தான் வாங்குறாங்க. ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, புக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் கொடுங்க. இல்லை நல்லா இல்லை, அதில் என்னென்ன நிறை குறைகள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு இருந்தாலும் அதையும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு அந்த அதில் இருக்கக்கூடிய குறைகளையும் சொன்னால் தான் நான் வந்துட்டு அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியும். அடுத்து அதை என்னென்ன டெவலப் பண்ண முடியும், என்னென்ன இதை ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்துட்டு பார்க்க முடியும். ஏன்னா ஆக்சுவலாக எல்லாமே வந்துட்டு நான் ஆட் பண்ணிட்டேன். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைய இருக்கக்கூடிய நியூ புக்கு அட்வான்ஸ் தமிழ், அதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைய இருக்கக்கூடிய ஓல்டு புக்கு, அதில் இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ் எல்லாமே வந்துட்டு நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அது போக வேறு ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு அதை சொன்னீங்க அப்படின்னா அதை வந்துட்டு நான் அடுத்து என்ன ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அது வந்து புக்கு வாங்கி பார்த்தவங்க, நீங்கள் படித்தவங்க சொல்லலாம். புக்கே வாங்காதவங்க இப்படி ஒரு ரிவ்யூ கொடுக்கறது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு அந்த அந்த கமெண்ட்டுக்குமே ரிப்ளை கொடுத்தேன். இல்லைன்னா அதை வந்துட்டு நான் என்ன குறைகள் இருக்குன்னு ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிருக்கும். நல்லவேளை ஒரு நாள் முன்னாடியே போட்டாங்க அவங்களுடைய கமெண்ட்டை. ஏன்னா ஒரு நாலு நாள் கழித்து போட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம புக்கில் அப்படி என்ன குறை இருக்குது அப்படிங்கிறது தெரியாமையே எனக்கு ஒரு கில்ட்டியான ஒரு ஃபீலிங் வந்துட்டு வந்திருக்கும். ஓகே, ஸோ இதை வந்துட்டு விட்டுறலாம். இது ஒரு விஷயம். ஸோ ரெண்டாவது விஷயம் வந்துட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். அலகு ஒன்றில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ அலகு ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு இலக்கணம் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இருபத்தி ஐந்து கேள்விகள் வந்துட்டு இதிலிருந்து வருது. ஸோ இருபத்தைந்து கேள்விகள். இலக்கணம் அப்படிங்கும் போதே நமக்கு கண்டிப்பாக அந்த அடிப்படையான இலக்கணம் வந்து தெரிஞ்சிருக்கணும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இந்த மாதிரியான ஐந்து வகையான இலக்கணங்கள் வந்து இருக்குது. ஸோ அது போக பொது இலக்கணம் வந்து வருது. பொது இலக்கணத்துலலாம் அதெல்லாம் நீங்கள் பார்த்தா தான் அந்த பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு அதெல்லாம் வந்துட்டு போட முடியும். இந்த மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த சிலபஸ் வைஸ் டாபிக்ஸ்க்கு பேசிக்ஸாக இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த இலக்கணம் தான். பிரித்து எழுதுக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு புக்ஸில் கொடுக்காத இல்லாததை நீங்கள் கு இல்லாததை கொடுத்தாலுமே நீங்கள் படித்து எழுதணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அந்த புணர்ச்சி விதிகள் அதெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்துட்டு எழுத முடியும். ஸோ அதனால் இலக்கணம் வந்துட்டு பேசிக்ஸாக இருக்குது. ஸோ பேசிக்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்கோம், அது பார்ப்போமா அப்படிங்கிறத பாருங்கள். இல்லை அப்படின்னா நம்ம டாபிக்ஸ் வைஸே போகலாமா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் வந்துட்டு இப்போ இதை காமிக்கிறேன், இது இதை காமிக்கிறேன் அப்படின்னா நம்ம என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க கமெண்ட்டில். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட இந்த அலகு ஒன்றில் இருக்கிறதெல்லாம் காமிச்சு நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு பெருசாக இருக்கும். அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கிட்ட வந்துட்டு இருக்கும்.
எழுநூறு எழுநூறுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நியூ புக் ஓல்டு புக் எல்லாம் சேர்க்கும்போது. அடுத்ததாக சந்திப்பிழை, இது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வேணா இதை நம்ம டக்குன்னு பார்க்கனாலும் பார்க்கலாம். இல்லை சிலபஸ் வைஸ் வரிசையாக எனக்கு இந்த அலகு ஃபுல்லாக முடிச்சு தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் போடுங்க. அடுத்து குறில் நெடில் வேறுபாடு, அடுத்து இந்த லகர வேறு இந்த மயங்கொலி பிழைகள் வந்துடும், இனவெழுத்து அறிதல், சுட்டு எழுத்துகள், வினா எழுத்துகள், ஒருமை பன்மை அறிதல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுத்து இலக்கணத்துக்கு கீழே வரக்கூடிய டாபிக்ஸ். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கு கீழே கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா சொல் இலக்கணத்துக்கு கீழே வரக்கூடிய டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னா வேர் சொல் அறிதல், வேர் சொல்லில் இருந்து வினைமுற்று வினையெச்சம் வினையாளனையும் பெயர் பெயரெச்சம் வகை அறிதல், இது கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அயர் சொல் தமிழ் சொல் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக நமக்கு சிலபஸில் வந்து எதிர்ச்சொல்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நான் எதிர்ச்சொல்ங்கிறது நமக்கு ரெண்டாவது யூனிட்லையும் கொடுத்துருக்குறாங்க. அதனால நான் வந்து இதை என்ன பண்ணியிருக்கேன்னா பெயர் சொல் வினை சொல்லாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வினை சொல் மட்டும் கொடுக்க மாட்டாங்க, பெயர் சொல் தான் வினை சொல்லோட பேசிக்கே. ஸோ பெயர் சொல் வினை சொல் அந்த இதை பற்றி கொடுத்துருக்குறோம். அடுத்ததா எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இலக்கணம் மட்டும் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். புக்கில் இல்லாததை கேட்டாலும் நீங்கள் வந்துட்டு அட்டன் பண்ண முடியும். மேக்ஸிமம் நமக்கு கண்டென்ட் வந்துட்டு புக்கில் இருந்து தான் கொடுக்குறாங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வந்துட்டு நமக்கு புக்கில் இல்லாமல் வந்துட்டு வரும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த இலக்கண வகைகள் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். இலக்கண வகைகள் அப்படிங்கும்போது நீங்கள் ஜஸ்ட் பேசிக்காக சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரையும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் கூட நீங்கள் வந்துட்டு பார்த்து படிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அதை வீடியோஸாக போடலாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் மறக்காமல் கொடுங்க. இல்லை இந்த அலகு ஒன்று இலக்கணமே வேண்டாம், வேறு யூனிட் வந்துட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்னாலும் அதையும் நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் அலகு ரெண்டு டு அஞ்சு என்ன இருக்குது, அலகு ஆறு ஏழு என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்துட்டு நான் போடுறேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு நம்ம என்ன வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு டூ டேஸில் நம்ம ரெடி பண்ணிவிட்டு, ஸோ ரெடி பண்ண நான் ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு புக்ஸு. ஸோ அந்த புக்ஸை வச்சு தான் நம்ம போட போகிறோம். ஸோ அதை வச்சு நம்ம வந்துட்டு பார்த்துடலாம். ஸோ அவ்வளோதான். அடுத்து மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது பண்ணாதான் நீங்கள் வீடியோஸே பார்க்க முடியும். நீங்கள் ஒர்க் பண்ணும்போது அந்த மாதிரி கூட நீங்கள் வீடியோஸை ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு அதை கேட்டுக்கிட்டே நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வீடியோஸ் எல்லாமே இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுக்கோங்க. Thank you.